சோனி, சோனி.
அருண் வந்துட்டீங்களா? போனீங்களா உங்க அண்ணி வீட்டுக்கு? என்னாச்சு? அவங்க தான் எடுத்தாங்களா செயினை? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. ஐயோ, என்னோட செயின் எனக்கு வேணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச செயின். அதோட என்னோட அப்பா அம்மா எனக்கு ஆசையா வாங்கினது. தயவு செஞ்சு கொடுங்க. எங்க செயின் எங்க?
இருடி, அவங்க எடுக்கலன்னு சொல்றாங்க. நான் என்ன சோனி பண்ண? எடுக்கவே இல்லையா?
என்ன எடுக்கலையா? அப்ப எங்க போச்சு என்னோட செயின்? அட கடவுளே, இப்ப தங்க விக்கிற விலைக்கு எல்லாத்தையும் மிஸ் பண்ணா என்ன ஆகுறது? தொலைஞ்சிருச்சுன்னா எப்படி தொலைஞ்சிச்சு? வீட்ல இருந்த செயின் எப்படி காணாம போச்சு? எனக்கு எதுவுமே புரியலையே. என்னடாச்சு, போயிட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா, போயிட்டு தான் வந்துட்டேன். அவங்க எடுக்கவே இல்லைங்கிறாங்கம்மா. அட ஏம்மா அங்கே போயிட்டு அவங்க அம்மா செவுடு போல காது. நான் அதுக்கிட்ட பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஜஸ்ட் மிஸ் இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே பிடிச்சி கொடுத்துருக்கும் போல அவங்க அம்மா.
அம்மு நல்லா இருக்காளா? பாத்தியா? அம்மு அம்மு கண்ணுக்குள்ளே இருக்குடா. பிள்ளைய பார்க்கணும் போல இருக்குடா. என்ன பண்றதுனே தெரில. தூக்கிட்டாவது வந்திருக்கலாம்ல நீ அவங்க அம்மாட்ட கேட்டு. என்னோட செயினை காணோம், நான் ரொம்ப பதறி போயிருக்கேன். உங்களுக்கு அம்மு தான் ரொம்ப முக்கியமா?
வாய் மூடிட்டு நில்லு. அம்மு தான் முக்கியம். அப்புறம் உங்க பேத்தி முக்கியம் இல்லையா? பேத்தியை பத்தி இத்தனை நாளாச்சு, பேத்தி தான் முக்கியம். என்ன பேசுற நீ? ஒழுங்கா போயிரு அங்கிட்டு. சும்மா செயின் செயின் செயின்னுட்டு வீட்டுக்குள்ள தான் நல்லா தேடி பாரு, எங்காவது கிடக்கும். பெட்டு கீழே, பெட் மேலே, இல்லை பாரு பெட்ஷீட்ல எடுத்துட்டு கத்திட்டே கிடக்க. உன்னால நான் போயிட்டு அவங்கள்ட்ட லோடு பட்டுட்டு வர்றேன். சி, செயின் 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 செயின்னுட்டு. அமுதா முக்கியம்னா அமுதா முக்கியம். அவங்க பேத்தி அப்புறம் முக்கியம் இல்லையா? பிள்ளைய பத்தி எத்தனை நாளாச்சு, ஆசைப்பட மாட்டாங்க. சோனி டென்ஷன் பண்ணாத சோனி. ஏற்கனவே நான் பல டென்ஷன் ஆகி வந்திருக்கேன், மண்டை காயுது. போறியாங்கிட்டு சும்மா செயின் செயின். என்ன பெரிய செயின்? உனக்கு நெக்ஸ்ட் மந்த் சேலரியில் உனக்கு செயின் வாங்கி தந்துடுறேன் சாமி, ஆளை விடு. நான் கடனை கூட மெதுவாக கட்டிக்கிறேன். செயின் செயின் படுத்து அதை போட்டு போ. இங்கே பாரு, திருப்பி என் மேலே சந்தேகப்பட்டேன்னா நடக்கிறது வேற. நான் உன்னோட செயினை விற்கவும் கிடையாது, அடகு வைக்கவும் கிடையாது. அந்த பார்த்தேன், அன்னைக்கு பார்த்தேன் உள்ளதா கிடந்துச்சு. இப்போ எங்கே காணும் எங்கே காணும் எங்கே காணும்னா நான் இங்கே போய் கேட்க அவங்க கிட்ட போய் அவமானப்பட்டு இருந்தது தான் மிச்சம். அவங்க எடுக்கவே இல்லைன்னு சத்தியம் பண்றாங்க. நான் என்ன செய்ய முடியும்? இதுக்கு மேலே எதுவும் பேசினேன்னா கடுப்பாயிருவேன்.
அழுகாதடி சோனி, எங்கேயும் போயிருக்காது, நல்லா தேடி பாருமா. எங்க தான் நான் போய் தேடன்னு தெரியல. தேடு தேடு தேடுன்னு எங்க போய் தேடுவேன்? கடுப்பா இருக்கு. சீ.
அம்மு நல்லா இருக்குமா? அவங்க அப்பத்தா கொடுக்கவே மாட்டேன்ருச்சு என்ன பூச்சாண்டி திருடன்ட்டு. ஏன் கேட்குற? நான் சொல்றது அது காதுலயே விழலம்மா. லாஸ்ட் வரையும் தூக்க முடியல. இவங்க அவங்க ஷீலா அன்னைக்கு எனக்கும் சண்டை வந்துட்டு அந்த இடத்துல பேசாம வந்துட்டேன். அம்மு என்கிட்ட வரணும்னு ஒரே அழுகம்மா, சித்தப்பா தூக்குங்க சித்தப்பா தூக்குங்கன்னு. பாவமா போச்சு, தூக்க முடியாத சூழ்நிலை. என்ன பண்றதுனே தெரியல. இன்னொரு நாள் இப்போ பிள்ளை இப்போ பார்க்கணுமா?
ஐயா ஐயா, பிள்ளைய பார்க்கணும் போல கஷ்டமா இருக்குய்யா. நீ ஒரு வாட்டி தூக்கிட்டாவது வந்திருக்கலாம்ல, நான் தாத்தா தர காமிச்சிட்டு வரேன்ட்டு.
ஷீலா நீ நம்ம மேல கடுப்புல இருக்கு. எப்படிம்மா பிள்ளைய நம்ம நம்பி கொடுக்கும்? அதெல்லாம் கொடுக்காதுமா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. வேணா ஒரு நாளைக்கு போய் வேணா பார்த்துட்டு வா, அவ்வளோதான்.
ஆமையா, பிள்ளை ஏங்கி போயிடும். எப்போ பார்த்தாலும் அப்பத்தா அப்பா தானே காலை சுற்றி சுற்றி வர்ற பிள்ளை. இப்போ நம்ம பார்க்காம விட்டோன்னா பிள்ளை ஏங்கி தானே போகும்.
ஏங்கிதான் போகும், என்ன பண்றது?
அவங்க பேத்தி தான் முக்கியம் போல. பேத்தியை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. நம்ம செயினை காணோம்னு யாருமே அதை பத்தி யோசிக்கவே கிடையாது. ஒரு பவுனு ஒரு பவுன் இன்னையோட ரேட்டு எண்பதாயிரத்துல ஒட்டிடுச்சு. அதை பத்தி யாராவது யோசிக்கிறாங்களா பாரு, யாரும் கிடையாது. யாரோ எதுவும் பண்ணட்டும். ஏய் கடுப்பா இருக்கு. என் செயின் போனதான் மிச்சம்.
போறதை பத்தி அம்மா விறுவிறுன்னு டென்ஷன் பண்ணதும் அந்த சோனி வேற. இவன் எங்காவது இதை போட்டுட்டு நான் எடுத்தேன் நான் எடுத்தேன் அப்ப எனக்கு கோவம் வருதுல்ல, நான் ஏமா அதை போய் எடுக்க போறேன்?
சரி விடுடா, அவளை திட்டாத. உங்களுக்குள்ள சண்டை எதுக்கு சும்மா? போ, போயிட்டு நீ வேட்டு வேலைக்கு போ. சும்மா அவள்கிட்ட திருப்பி போனீங்கன்னா ஏதாவது கத்துவா, அப்புறம் உங்களுக்குள்ள சண்டை வந்து தொலையும். பயமா இருக்கு, போப்பா நீனு.
உண்மைதான், இப்ப ரூம்குள்ள போனேன்னா சண்டை தான் தேவையில்லாம வரும். நான் அப்படியே வெளியிலே போறேன் சாமி.
அதை தான் நானும் சொல்றேன், போ. அருண் கொஞ்சம் இங்க வாங்க.
ஏமா சாமி ஆளை விடு, நான் வேலை கிளம்பிட்டேன், பாய். ஆ போயிட்டு வரேன். சரவணன் தம்பி, சரவணன், எப்ப சரவணன்? அட சார் வாங்க சார், சார் வாங்க சார், அப்படி சோஃபால உட்காரலாம். கற்பேனே வாண்ணே, என்ன சார் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? பேசுனீங்களா நான் சொன்னதெல்லாம்? ஆ பேசிட்டேப்பா, எல்லாமே பேசிட்டேன். ஆனா உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு அண்ணன், சரின்ட்டு தாப்பா கூட்டிட்டு வந்தேன். அப்படியா சார், சோஃபால வந்து வந்து உட்காருங்க சார், பேசலாம். பரவாயில்ல தம்பி, நீ ஆஃபீஸ் வேற கிளம்பிட்ட போல, என்னத்த பேசணும், உனக்கும் டைம் ஆயிருக்கும், எனக்கும் வேற நிறைய வேலை இருக்குப்பா. உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன் தம்பி. ரொம்ப பாசமா பக்குவமா இருக்க. இது உன்னோட வீடா? ஆமா சார், ரீசெண்டாக தான் வீடு எல்லா வேலையும் முடிச்சு முடிச்சேன் சார். ஓ சூப்பர்ப்பா, வீடு நல்ல நீட்டா பெரிய வீடா இருக்கே. ஆ ஆமா சார், பெரிய வீடு தான். சரி தம்பி, சொல்றேனே தப்பா எடுத்துக்காத. ம் என் பொண்ணுக்கு ஒன்னதான் முடிக்கணும்னு எனக்கு ஒரே ஆசைப்பா. சார் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை. கற்பனைட்ட விவரம் எல்லாமே சொல்லிட்டேன். ஆனா இது எதுக்கு இந்த இந்த விஷயம் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏற்கனவே நான் அடிபட்டு இன்னொரு வாழ்க்கைக்கு வரலான்னு வந்திருக்கேன். இந்த வாழ்க்கையை எனக்கு அடிபட்டுச்சுன்னா நான் மன மனசு ரொம்ப வேதனைப்படுவேன். அதுக்கு அதுக்கடுத்து ஏன்டா இருக்கும்னு மட்டும் தான் தோணும். ஏன்னா எனக்கு வேற யாருமே இல்லைண்ணே. எனக்கு லைஃப் பார்ட்னர் நல்லா அமையணும், அது மட்டும் தானே. எனக்கு லைஃப் பார்ட்னர் மட்டும் தான் இனிமேல் லைஃப்ல எல்லாமே அப்படின்னு நினச்சி நான் சொன்னேன் என்ன சார். அண்ணா எல்லாம் சொன்னாங்களா? எனக்கு அதான் சார் முக்கியம். ஏன்னா இதுல எனக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னு வைங்களே, ரொம்ப மனசு நொந்து போயிருவேன் சார். அதை விட்டு வெளியில வரது ரெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு. இனிமேயும் அடிபடக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸாக யோசிச்சிருவோம் அப்படின்னு தான் சார் நினைக்கிறேன். அதனால தான் உங்ககிட்ட கற்பனை நான் சொல்ல சொன்னேன். சொன்னாரா என்னன்னு தெரியல, நானே உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன் கேளுங்க. நீ சொல்கிறதெல்லாம் புரியுது தம்பி, கருப்பையாவும் எல்லா விஷயமும் சொன்னாப்புல தான், நான் இல்லைன்னு சொல்லலை. உனக்கு என்ன நான் இது பண்ணி வைக்க முடியுமோ நான் பண்ணிடுறேன்ப்பா. சார் உங்கள் பொண்ணு பிடிச்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. உங்கள் பொண்ணு கன்சீவாக இருக்காங்க, அதையும் நான் ஓகே ஒத்துக்கிறேன். ஏன்னா அவங்களே பிரச்சனையில் இருக்காங்க, கன்சீவாக இருக்காங்க, குழந்தைய அவங்களால இது பண்ண முடியாது. குழந்தை எனக்கும் அந்த மனசு இல்லை குழந்தைய அழிக்கணும்னு. நல்லா இருக்கட்டும், குழந்தை நல்லா வளரட்டும், நான் நல்லா பார்த்துக்குவேன், ரெண்டு பேருமே சூப்பராக பார்த்துக்குவேன், ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஆனால் என்ன, அவங்களுக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகல, ப்ராப்ளத்தில் ஓடிட்டுருக்கு. இப்போ போயிட்டு நான் அவங்கள மேரேஜ் பண்ணேன் அப்படின்னா பின்னாடி பெரிய ப்ராப்ளம் வரும் சார். என்னோட ஒய்ஃபு, என்னோட குழந்தை, என்னோட குழந்தைன்ட்டு வந்து நின்னா கூட பிரச்சனை இல்லை சார். என்னோட ஒய்ஃபு நான் டிவோர்ஸ் பண்ணல, நீ எப்படா கல்யாணம் பண்ண, அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து நிற்பான். எப்படி சார் நான் மேனேஜ் பண்ணுவேன் சொல்லுங்கள்? அந்த டைமில் ரொம்ப நான் இதாயிடுவேன். அதுக்காக தான் நான் இப்போவே யோசிக்கிறேன் சார். இப்போவே நம்ம ப்ரீ பிளானாக நம்ம வாட்டுக்கு வேற பொண்ணு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் முடிச்சிருவோம், ப்ராப்ளம் இல்லாமல். நல்ல பொண்ணு தான் உங்கள் பொண்ணு, இல்லை நான் சொல்லலை. அதான் சார், அதான் கருப்பையன்கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னு. அதான் சார் நான் யோசிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு பையனாக டிவோர்ஸ் ஆகணும், அதுதான். ரொம்ப பக்குவமாக இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனான்னு யோசிக்கிற வைக்கிறப்பா. இவ்வளோ பக்குவமாக பேசுகிற யோசிக்கிற. அப்போ நீ என் பொண்ணை நல்லா பார்த்துப்பப்பா. நான் தான் யோசிக்காம அந்த பையனுக்கு போய் முடிவு பண்ணி அவ பொண்ணோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன். ஆனால் நீ அதையும் எல்லாம் ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்ட. தம்பி இங்கே பாருப்பா, உனக்கு என்ன, என் பொண்ணுக்கு இப்போ டிவோர்ஸ் ஆகணும் அதுதானே? ஆமாம் சார், பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த பையன்ட்டு நீங்கள் தெளிவாக கேட்டு டிவோர்ஸ் பண்ணணும். அது மட்டும் நான் ஓகேன்னா உங்கள் பொண்ணை நான் மேரேஜ் பண்ணிக்குவேன் சார். இல்லை அவன் முடியாதுன்ட்டான், இப்போ டிவோர்ஸ் பண்ண முடியாதுன்னா வேணாம் சார். சார் நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன், உட்காருங்க சார், டீ போட்டு கொண்டு வந்துடுறேன். ப்ளீஸ் சார் உட்காருங்க சார், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, டீ போட்டு ஒரு செகண்டில் கொண்டு வந்துடுறேன், உட்காருங்களேன். இல்லை தம்பி, இந்த டிவோர்ஸ் பற்றி கொஞ்சம் பேசுகிற விஷயம்லாம் நிறைய இருக்குது, நான் போயிட்டு பேசுகிறேன். உனக்கு என்னப்பா, நான் என் பொண்ணுக்கு அந்த பையனுக்கு டிவோர்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் என் பொண்ணை நீ மேரேஜ் பண்ணிக்குவியா? ஒரு டூ மந்த்து வெயிட் பண்ணுறியாப்பா? இங்கே பாரு சரவணன் தம்பி, உன்னை அந்த அந்த அண்ணனுக்கு விட மனசே இல்லைப்பா. அவங்க பொண்ணு உனக்கு தான் கட்டணும்னு ஒரே முடிவாக இருக்காரு, அதான் யோசிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு இப்போ யோசிக்கல, இருந்தாலும் இவர் ஒரே குறிக்கோளாக இருக்காரு. நீ தான் சொல்லணும். நான் சொல்கிறதுக்கு என்ன சார் இருக்குது, அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. அது மட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க போதும். தம்பி நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேப்பா, எல்லாமே லீகலாக பண்ணி கொடுத்துட்றேன். ஓகே சார், ஆஃபீஸ்க்கும் டைம் ஆயிடுச்சு, நீங்களும் உட்கார மாட்டீங்க. சரிப்பா, உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னா கிளம்பு, நாங்களும் இப்படி கிளம்புறோம்ப்பா. தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்ச நேரம் கூட நின்று பேச முடியல, ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துட்டே இருக்கு. சரிப்பா நீ கிளம்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் கிளம்புறோம். கற்பேனே சாருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எதுவும் வாங்கி கொடுங்க, நான் கடையில் சொல்லிட்டு போகிறேன். அப்புறம் எனக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேண்ணே. ஓகே சார், நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிப்பா, நாங்களும் இப்படியே கிளம்புறோம். ஆ okay sir. Karuppaiya, இந்த காலத்துலேயும் இந்த பையன் இவ்வளோ விவரமாக இருக்குது, ரொம்ப நல்ல பையனாக இருக்குது. ச்சே, எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு கருப்பையா. முன்னாடியே இந்த பையன் தெரிஞ்சுதான் என் பிள்ளை வாழ்க்கை இப்படி கெட்டு போகாதுல்ல. ச்சே, ரொம்ப வேதனையாக இருக்குது கருப்பையா. என்ன என்ன பண்ணுறது, உங்கள் பொண்ணுக்கு இப்படி இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு. அதுலேயும் ஒரு வகையில் நானும் உங்கள் பொண்ணு வாழ்க்கைக்கு எடுத்த ஒரு ஆள் தான். ஏன்னா நான் தானே அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து விட்டேன். அதுக்கு இல்லை கருப்பையா, நீ கூட்டிகிட்டு வந்து விட்ட, உனக்கு என்ன தெரியும், புரோக்கர் தானே நீனு. மற்றபடி என் பசங்க எவ்வளவோ சொன்னாங்க, அப்பா அந்த பையன் சரியில்லை, வேணாம் வேணாம் வேணான்னு. யார் பேச்சும் நான் கேட்கவே இல்லை கருப்பையா. அதெல்லாம் முடியாதுடா, நான் அந்த பையனுக்கு தான் என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு ஒரே பேச்சில் சொல்லி என் பொண்ணு மனசில் ஆசையை வளர்த்து இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. சரி விடு, இனிமேல் அதெல்லாம் பேசி என்ன போக போகுது. இந்த பையன்தான் டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. சரி போய் பேசுவோம். அந்த பையனும் ஜெயிலிருந்து வெளில வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன், அவன் வீட்டுக்கு தான் போகணும். அண்ணே போகும்போது போலீஸோட போங்க. எங்க ஏன்னா போலீஸை கூட்டிகிட்டு போனீங்கன்னா தான் சரிப்படும். ஏன் கருப்பையா அப்படி சொல்கிற? ஏற்கனவே பிரச்சனை பிரச்சனையில் அவனை உள்ள தூக்கி போட்டீங்க. அவன் அப்போ ஜாமீனில் வெளியில் வந்துட்டான். இருந்தாலும் நீங்கள் போலீஸை கூட்டிகிட்டு போகிறது தான் சரியாக இருக்கும் அவங்க வீட்டுக்கு போகும்போது. ஓ அப்படி சொல்கிறியா? அதுவும் சரிதான். நமக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டரை நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதானே, அதை தான் சொல்ல வரேன், கூட்டிகிட்டு போங்க. சரிண்ணே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கருப்பையா நீயும் தான் கொஞ்சம் கூட வரியா? யாரை நான் கூட்டிகிட்டு போக? சரிண்ணே, எனக்கு ஒன்றும் வேலை இல்லை, வாங்க உங்க கூட தான் வாரேன். ம் வா கருப்பையா போகலாம். வாங்க சார், எப்படி இருக்கீங்க? மறுபடியும் ஏதோ பிரச்சனை பண்ணுறானா? இல்லை சார், அதெல்லாம் இல்லை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? அந்த விக்கியோட வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகணும், நீங்களும் கூட வரீங்களா? ஏன்னா என் பொண்ணுக்கும் அவனுக்கும் டிவோர்ஸ் பண்ணணும் சார். ஓ அப்படியா? அப்போ குழந்த சேர்த்து வைக்கலாமே. இல்லை சார், அவன் கூட சேர்த்து வச்சா என் பொண்ணோட வாழ்க்கை என்னாகுன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையை நாசமாக்கிடுவான். எனக்கு அது நல்லாவே தெரியும் சார். அதனால் அவனுக்கும் என் பொண்ணையும் டிவோர்ஸ் பண்ணி விட்டாதான் சார் நல்லாயிருக்கும். அவன் வீட்டுக்கு போயிட்டு அப்ளை பண்ண சொல்லி கேட்கணும் சார் அவன்கிட்ட. வாங்களேன். ஓ அப்படிங்கிறீங்க. ம் அவனோட ரிலேஷன் யாரோ தான் வந்து ஜாமீனில் அவனை எடுத்துகிட்டு போனாங்க. சரி சரி சார், பார்க்கலாம். இப்போ போயிட்டு வரலாமா சார்? ஏன்னா தனியாக போக இதாக இருக்கும் தான் சார் உங்களை கூப்பிட்றோம். ஆ போகலாம் சார். ஏன்னா அங்கே போயிட்டு திருப்பி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவான். உங்களை பார்த்தா பேசாமல் இருப்பேன்ல, அதுக்கு தான் சார் பார்க்குற மாதிரி இருக்குது. அதான் உங்களை கூப்பிட்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே சார், வாங்க கிளம்புவோம். கருப்பையா போகலாமா? கருப்பையா? ஆ போகலாண்ணே சார், வாங்க சார் போகலாம். சார் அவனை அதட்டி மிரட்டி எப்படியாவது டிவோர்ஸ்க்கு நீங்கள் தான் சார் பேசணும். ஏன்னா அவன் போட முடியாதுன்னு சொல்வானா என்னமோ எனக்கு தெரியல. நீங்கள் தான் சார் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அரே சார், அவன் மேலே தப்பு நிறைய இருக்குல்ல, பின்ன எப்படி அந்த பொண்ணு அவன் கூட வாழும்? அதெல்லாம் வாழ்கிறதுக்கு சான்ஸே இல்லை சார். எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. நான் அவன்கிட்ட பேசுகிறேன். ஆமாம் சார், உங்களை நம்பி தான் வந்திருக்கோம். நாங்களாம் தனியாக போயிட்டு பேசலாம்னு தான் நினச்சோம். இருந்தாலும் சாரை கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு கருப்பையா சொன்னோன்னே சரின்னு வந்தோம் சார். சார் நீங்கள் தான் கொஞ்சம் பேசி எல்லாம் இது பண்ணணும். ஓகே சார், நான் இருக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க? அவனை பேசி எப்படியாவது அதட்டி இது பண்ணி அவனை இது ஓகே சொல்ல வச்சிடலாம். நீங்கள் வாங்க. ஏன்னா அவன் சரியான ஃப்ராடு பையலாக இருக்கான் சார், அவன் பார்த்தாலே தெரியுது. அதான் சார், என் பொண்ணு எப்படி சார் வாழும்?